வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தீபாவளி நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை வதம் செய்ததை கொண்டாடும் விதமாகத்தான் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மற்ற விரத தினங்களைப் போல தீபாவளி நன்னாளிலும் விரதம் இருந்து பகவான் கிருஷ்ணரை நினைத்தும் மகாலட்சுமி குபேரரை வணங்கியும் பூஜை செய்தால் நல்லது என்பது நம்பிக்கை. தீபாவளி நன்னாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திங்கட்கிழமை அக்டோபர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. தீபாவளி அன்று புத்தாடை அணிதல், பட்டாசு வெடித்தல், இனிப்பு சுவைத்தல் போன்றவை எப்படி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறதோ அதே போல் அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து கங்காஸ்தானம் எனப்படும் எண்ணெய் தேய்த்து குளியல் செய்வது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எண்ணெய் தேய்த்து குளிக்க உகந்த நேரம் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களில் தொடங்கி காலை ஆறு மணி நாலு மணிக்குள்ளாக நல்ல நேரமானது நிறைவு பெறுகின்றது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் எண்ணெய் தேய்த்து குளித்து தீபாவளி நன்னாளை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டிஜிட்டல் நவீன். நன்றி, வணக்கம்.